காளிப்பன் தாத்தா அவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கியதற்கு மிக்க நன்றி. தாயுமானவராக ஈசன் திகழ்கின்றார். எனக்கு தந்தையுமாக என் தாய் திகழ்கின்றார். அவர்களின் பார்வைக்கு முன்பு இங்கு கூடியிருக்கும் வரசித்தி விநாயகர் திருக்கோயில் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து, வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை யான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை ஏற்றினை போலும் நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிவர அருள்நீன் மிக கொடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே என்று விநாயகர் துதிகளை பாடி என் உரையை துவங்குகிறேன். இன்று நான் எடுத்து வந்துள்ள தலைப்பு தமிழ் மொழியும் பக்தியும். முன்காலத்துல தமிழ் மொழியும் பக்தியும் இயைந்தே வளர்க்கப்பட்டன. தமிழர்கள் தான் ஆன்மீகத்தை அறிமுகம் செய்தனர் இந்த உலகத்திற்கு. அப்படி முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியாக திகழும் இந்த தமிழ் மொழியின் மூலம் நாம் அடைந்த இந்த ஆன்மீகத்தையும் பக்தியையும் தமிழ் மொழியோடு இயைந்து இங்கு கூறுவதில் பெருமிதம் அடைகிறேன். 300 ஆண்டுகளுக்கு முன்பே ஐயன் வள்ளுவன் கூறிய வாக்கிற்கு இணங்க, பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். பிறவி பெருங்கடல்ல தான் நம்ம எல்லாருமே இப்ப நீந்திக்கிட்டு இருக்கோம். நீந்தி இறைவனுடைய அடி சேர்றவங்க கடைசி வரைக்கும் நீந்திக்கிட்டே இருப்பாங்க ஆன்மீகம் என்ற அந்த கடல்ல. நீந்தாம தோற்பவர்கள் இறைவனடி சேர மாட்டார்கள். இதுதான் நம் வாழ்க்கையோட முக்கியமான தத்துவம். இதன் அடிப்படையில் தான் இந்த ஆன்மீகம் எல்லாமே செல்லுது. அப்போ இந்த இதுல செல்லும் போது நம்ம ஒரு சில கட்டுப்பாடுகளை வைத்துக் கொள்ள வேண்டும். முதல் கட்டுப்பாடும் முக்கியமானதாகவும் திகழப்படுவது ஐம்புலன்களை அடக்கி கற்றுக்கொள்வது. ஐம்புலன்கள் மெய், வாய், கண், செவி மற்றும் மூக்கு. ஆசைகளை அடக்க கற்றுக்கொண்டால் ஆன்மீகத்தில் வெற்றி காணலாம். எப்படி காவல்துறை தவறு செய்யாமல் இருப்பதற்காக இங்கே எல்லா சட்டமும் நேர்மையோடு மனிதர்கள் நடந்து கொள்வதற்காக திருடனை கட்டுக்குள் வைத்துக் கொள்கிறார்களோ, அதுபோல நம் ஐம்புலன்களையும் நம் கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுக்கு ஒரு கதையை உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புறேன்.
முன்னொரு காலத்துக்கு முன்னாடி ஒருத்தர் ஈசனை நோக்கி கடும் தவம் இருக்கிறார். அவர் தவம் இருக்கிற இடமோ ஒரு ஆற்று பகுதி. அங்கு பெண்கள் வந்து நீர் எடுத்து செல்வது வழக்கம். அப்போ அந்த இடத்தில் தவம் இருக்கும்போது அவருடைய கண்கள் அவர்கள் தண்ணீர் எடுக்கும் போது அங்கு அலை பாய்ந்து விடுகிறது. இதனால் தவம் கலைந்து விடுகிறது. அப்ப அதுல புரிஞ்சுக்கிறாரு, கண்களை மூடிக்கொள்ளணும், இல்லைன்னா நம்மளால தவம் புரிய முடியாதுன்னு. மறுநாள்ல இருந்து கண்ணை நல்லா இறுக்கி மூடிக்கிறாரு. திரும்ப மறுபடியும் அந்த பெண்கள் வரும் நேரம் வருகிறது. அவர்கள் தண்ணி எடுக்க வருகிறார்கள். அப்படி நீர் எடுக்க வரும் பொழுது கொலுசு சத்தம் கேட்குது. அவங்க காலில் போட்டு அணிந்திருக்கக்கூடிய கொலுசு சத்தம் கேட்குது. அப்ப காதும் பிரச்சனையா இருக்கேன்னு சொல்லி காதையும் இறுக்கமா பஞ்சு மூலமா அடைச்சு வச்சுக்கிறாரு. சரி, அப்ப அடுத்த நாள் மறுபடியும் இந்த காதையும் அடைச்சிட்டு கண்ணையும் மூடிக்கிட்டு மறுபடியும் தவம் இருக்கலாம்னு பார்த்தா அவங்க தலையில பூ சூடி இருக்காங்க. அந்த பூக்களுடைய நறுமணம் வருது. என்னடா இப்போ மூக்குலயும் பிரச்சனையா இருக்கேன்னு சொல்லி ஒரு கையை எடுத்து மூக்கையும் மூடிக்கிட்டு காதையும் பஞ்சு மூலமா இறுக்கி அடைச்சுக்கிட்டு கண்களையும் மூடி மறுபடியும் தவம் இருக்காரு அதுக்கடுத்த நாள். இப்போ அதுக்கடுத்த பிரச்சனை ஒன்று வருது. அவர்கள் சென்று வரும்போது தெரியாமல் அவர்களுடைய ஆடைகள் அவர் மீது படுகிறது. என்ன இது, இப்போ மெய்யையும் அடக்கணும், உடலையும் கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும்ன்ற மாதிரி இருக்கு. சரி, அப்போ தூரமா ஒரு இடத்துல போவோம், இவர்கள் தண்ணீர் எடுத்து செல்லும் இடத்துக்கு தாண்டி கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நம்ம தவம் இருப்போம்னு இருக்க ட்ரை பண்றாரு.